முன்னாடியெல்லாம் நான் ஒரு பதிவில் போட்டிருந்தேன், நமக்கு வலிக்கும் மாதிரி தானே அடுத்தவங்களுக்கும் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எந்த வகையிலையும் நாம் பாதிப்பாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சி அவங்கள வந்து ஒரு கைண்ட்னஸ் அந்த மாதிரி ஒரு கனிவாக தான் நான் நடந்துக்கிட்டேன். எல்லாத்தோடும் அன்பாக பேசுகிறது, கனிவாக நடந்துக்கிறது, அவங்களோட தவறு செஞ்சால் கூட சரி சரி அடுத்த தடவைலேருந்து கரெக்டாக செஞ்சுக்கமா, இது மாதிரி செய்யாத அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். சில நேரங்களில் அவங்களுக்கு சில உதவிகள்லாம் நான் செஞ்சுருக்கேன். ஆனால் கடைசியில் அதனுடைய நான் எதையும் எதிர்பார்க்கல அவங்கக்கிட்ட. எனக்கு நான் இந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு இதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுங்க நான் எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. பட் எனக்கு வந்து என்னை எதிர்பாராமல் எனக்கு கிடைச்ச ஒரு பரிசு என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நிறையா அவங்க தீங்கு வந்ததே அவங்களால தான். யாராருக்கெல்லாம் அவங்களுக்கு எனக்கு வலிக்கிற மாதிரி தானே அவங்களுக்கும் வலிக்கும். அவங்கக்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கக்கூடாது, அவங்ககிட்ட எவ்வளோ எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு நினச்சி நான் வாழ்ந்தனோ இருந்தனோ, இவ் அவங்களாலேயே என் முதுகில் குத்துற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் வந்த வந்துட்டேன் வந்திருக்கேன். இப்போது அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது இந்த உலகத்தில் நல்லவனாக வாழவே முடியாதா, நேர்மையாக இருக்கவே முடியாதா அப்படிங்கிற கேள்வி இங்கே வருது. ஏன்னா நாம் யாருக்கெல்லாம் உதவின்னு நினச்சி செய்கிறோமோ அவங்களா பின்னாடி ஒரு நாள் நம்மளை முதுகில் குத்தி தான் போகிறாங்கங்கிறத நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். சரி, அவங்க போகிறவங்க போகட்டும், நம்மளோட உண்மையிலேயே நேர்மையாக இருக்கிறவங்க நம்மளோட இருக்கட்டும், அவங்களுக்காக நம்ம உண்மையாக இருப்போம், அவங்களுக்கு நாள் நோகாமல் வலிக்காமல் நாம் நடந்துக்குவோம் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். ஒரு கட்டத்தில் அவங்களும் என்கிட்ட என்னென்ன உதவிகளை வேணுமோ அதெல்லாம் வாங்கி வழங்கி வாங்கிட்டு என்னென்ன என்னுடைய அவங்க தேவைகளை எல்லாம் என்கிட்ட இருந்து பூர்த்தி அடையணுமோ அதெல்லாம் பூர்த்தி அடைஞ்ச பின்னாடி அவங்களும் என்னுடைய பின்னாடி குத்திட்டு தான் போயிருக்காங்க. இப்போது நான் வந்து நல்லவனாக இருக்கணுமா நேர்மையாக இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளேயே எழுந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் மகாஜனங்களாகிய நீங்கள் தான் இதுக்கு ஒரு முடிவு சொல்லணும், இதுக்கு ஒரு வழி சொல்லணும். நான் எந்த வழியை நான் தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரியாமல் இப்போ நான் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போது ஒரு சில நேரத்தில் எனக்கு நம்ம ஒரு சாமியாரா ஒரு சன்னியாசமாக போகலாமா, இருந்துடலாமா, எந்த பற்றற்ற வாழ்க்கையை பின்பற்றலாமா, எல்லாத்தையும் துறந்து துறவரம் போகலாமா அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு மேலோங்கி நிற்கிறது. எனக்கென்று இந்த சூழ்நிலையில இந்த இந்த பதிவை பதிவிடுற இந்த சமயத்துல எனக்குன்னு ஆதரவா யாருமே கிடையாது.
எந்த ஒரு ஆதரவும் கிடையாது. அந்த விரக்தியில, அந்த ஆதங்கத்துல எனக்கு பல சிந்தனைகள் தோன்றியிருக்கிறது. அந்த ஒவ்வொரு சிந்தனையிலையும் எனக்கு மேலோங்கி நிற்கிறது எனக்குள்ள இருக்கிற எந்த எல்லா ஆசாபாசங்களையும் அழித்தொழித்து துறவரமே சிறந்த ஞானத்தின் உச்சம் என்ற நிலையை நான் அடைந்திடலாமோ என்ற எண்ணமே என்னை மேலோங்கி என்னிடம் மேலோங்கி நிற்கிறது. இப்பொழுதெல்லாம் எதன் மீதும் எனக்கு பற்று வருவதில்லை. எனக்கு இது வேண்டும், அது வேண்டும், இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும், இந்த சட்டை நல்லதா போட்டுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் எனக்கு எதுவும் தோன்ற பிடிக்க மாட்டேங்குது. சாப்பாடு ஏதோ பசிக்கு சாப்பிட்டால் போதும் என்றே தெரிகிறதொழிய எனக்கு ருசிக்கு தேவையானவற்றை என்னால் சாப்பிட மனம் ஏற்க மறுக்கிறது. இப்பொழுது இதேதான் தங்களிடமும் கேட்கிறேன், தங்களிடம் மன்றாடி கேட்கிறேன். இந்த நிலையிலிருந்து நான் மீண்டெழ வேற ஏதாவது வழி இருக்கிறதா? நான் கடவுளை மதிப்பவன், மிதிப்பவன் அல்ல. கர்மாவை மதிப்பவன், கடவுளிடம் நெருக்கமானவனும் அல்ல. ஆனால் கடவுள் என்பவன் ஒருவன் நமக்கு மேலே ஆதிக்கம் செய்து கொண்டிருக்கிறான் என்பதை மட்டும் நான் நம்புகிறேன். எனக்கு உருவ வழிபாட்டு எதிலும் நம்பிக்கை கிடையாது. நமக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு உணர்வு மட்டும் எனக்குள்ளே தோன்றுகிறது. நம்மை வழிநடத்துவதும் செயல்படுத்துவதும் எல்லாமே அந்த கர்மாவின் செயலாக இருக்கக்கூடுமோ என்றும் தோன்றுகிறது. நான் எழுந்து நடப்பதும், படுக்கைக்கு செல்வதும், தான் பல விவாதங்களில் கலந்து கொள்வதும், பல பேற்றுடன் பேசுவதும், நான் எங்கே என் மனம் நிறைந்து நான் செல்கிறோனோ அங்கெல்லாம் என்னை கர்மாதான் இயக்குகிறது என்று ஒரே நம்பிக்கையுடன் தான் நான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் இன்றைக்கு உணவருந்தாமல் இருந்தாலும் அது கர்மாவின் செயல். எனக்கு இன்றைக்கு பாலும் பலகாரமும் பாயசத்துடன் எனக்கு உணவு கிடைக்கிறது என்றால் அதுவும் கர்மாவின் செயல் என்றுதான் நான் நம்ப தோணுகிறது.
ஆனால் அதையும் மீறி ஏதோ ஒரு சக்தி நம்மை இயக்குகிறது என்பதை மட்டும் என் உள என்னுடைய உள்ளுணர்வு எனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வடிவத்தில் கடவுளை வணங்குகிறார்கள். எனக்கு அதில் ஈடுபாடு இல்லை. நம்மை சுற்றி இந்த பிரபஞ்சத்தில் நம்மை ஏதோ ஒன்று இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நான் உணர்கிறேன். என் மனசு உள்ளுணர்வும் உணர்கிறது. இதற்கு மட்டும் நான் பயந்து நான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன். நான் மேலும் தவறு செய்யாமலும், எந்த தீங்கிழைக்காமலும், யாருடைய மனம் வாடாமலும், யாருடைய மனம் நோகாலும் நோகாமலும், யாருக்கும் வலிக்காமலும் என் வாழ்வை என் இறுதி வரை பயணிக்க நான் விரும்புகிறேன். இதுதான் என்னுடைய இறுதி மூச்சாக இருக்கும் என்று அந்த பிரபஞ்ச சக்திக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். நான் இதுவரையில் ஏதாவது பாவங்கள் செய்திருந்தாலும் அதற்கு தாங்களே தான் பொறுப்பேற்று என்னை அதிலிருந்து விடுவித்து என்னை ஒரு ஒரு தங்களுடைய பிரஜையாக ஏற்றுக்கொண்டு என்னை வழிநடத்த அந்த கர்மாவாகினும் அந்த உயர் சக்தியாகினும் அவருடன் மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.